ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று தொடக்கம். ஏரோது அரசன் காலத்தில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் இயேசு பிறந்தார். அப்போது கிழக்கிலிருந்து ஞானிகள் எருசலேமுக்கு வந்து, யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவரது விண்மீன் எழக் கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கிறோம் என்றார்கள். இதை கேட்டதும் ஏரோது அரசன் கலங்கினான். அவனோடு எருசலேம் முழுவதும் கலங்கிற்று. அவன் எல்லா தலைமை குருக்களையும் மக்களிடையே இருந்த மறைநூல் அறிஞர்களையும் ஒன்று கூட்டி, மெஸ்ஸியா எங்கே பிறப்பார் என்று அவர்களிடம் விசாரித்தான். அவர்கள் அவனிடம், யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் அவர் பிறக்க வேண்டும். ஏனெனில் யூதா நாட்டு பெத்லகேமே, யூதாவின் ஆட்சி மையங்களில் நீ சிறியதே இல்லை. ஏனெனில் என் மக்களாகிய இஸ்ரவேலை ஆயரென ஆள்பவர் ஒருவர் உன்னிடமிருந்தே தோன்றுவார் என்று இறைவாக்கினர் எழுதியுள்ளார் என்றார்கள். பின்பு ஏரோது யாருக்கும் தெரியாமல் ஞானிகளை அழைத்து கொண்டு போய் விண்மீன் தோன்றிய காலத்தை பற்றி விசாரித்து உறுதி செய்து கொண்டான். மேலும் அவர்களிடம், நீங்கள் சென்று குழந்தை குறித்து திட்டவட்டமாய் கேட்டு எனக்கு அறிவியுங்கள். அப்பொழுது நானும் சென்று அக்குழந்தையை வணங்குவேன் என்று கூறி அவர்களை பெத்லகேமுக்கு அனுப்பி வைத்தான். அரசன் சொன்னதை கேட்டு அவர்கள் புறப்பட்டு போனார்கள். இதோ முன்பு எழுந்த விண்மீன் தோன்றி குழந்தை இருந்த இடத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரை அவர்களுக்கு முன்னே சென்று கொண்டிருந்தது. அங்கே நின்ற விண்மீனை கண்டதும் அவர்கள் மட்டில்லாத பெரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். வீட்டிற்குள் அவர்கள் போய் குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதை கண்டார்கள். நெடுஞ்சான்கிடையாக விழுந்து குழந்தையை வணங்கினார்கள். தங்கள் பேழைகளை திறந்து பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளை போளமும் காணிக்கையாக கொடுத்தார்கள். ஏரோதிடம் திரும்பி போக வேண்டாம் என்று கனவில் அவர்கள் எச்சரிக்கப்பட்டதால் வேறு வழியாக தங்கள் நாடு திரும்பினார்கள். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, டோனி டிமெல்லோ என்பவர் ஒரு தவளையின் கதை என்ற அருமையான புத்தகங்களை மூன்று பகுதிகளாக வெளியிட்டவர். நல்ல சிந்தனையாளர். அவர் இந்த நூலிலே சொல்லப்பட்ட ஒரு கற்பனை கதை. ஒரு பக்தன் தினந்தோறும் கடவுளை வழிபட்டு வந்தான். ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு எல்லா நன்றி பலிகளையும் செலுத்துவது, ஜெபம் செய்வதை மறப்பதில்லை. அந்த கடவுளுக்கும் பக்தனுக்கும் இடையே நல்ல ஒரு அருமையான ஒரு நட்பு இருந்தது. ஒரு நாள் இந்த பக்தன் ஜெபம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த கடவுள் அவன் முன்னால் வந்து நின்று காட்சி கொடுத்தார். எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. கடவுளே, நீங்க வந்திருக்கிறீங்க, நான் என்ன செய்யணும், உங்களுக்கு நான் என்ன தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டான். அப்போ கடவுள் சொன்னாரு, நீ எனக்கு எதுவுமே தர வேண்டாம், என்னை கால்பந்தாட்ட அரங்கத்திற்கு அழைத்து கொண்டு போ என்று சொன்னார். என்னடா இது வித்தியாசமாக இருக்கிற, ஃபுட்பால் ஸ்டேடியத்துக்கு கூட்டு போக சொல்கிறாரே அப்படின்ட்டு வியப்பா, சரி கடவுள் சொல்லிட்டார் அப்படின்ட்டு அந்த பக்தன் கடவுளை இந்த கால்பந்தாட்ட அரங்கத்திற்கு அழைத்து செல்கிறான். இரண்டு பேரும் அமர்கிறார்கள். போட்டி ஆரம்பிக்கிறது. இரண்டு அணிகள், சீக்கியர் அணி, கிறிஸ்தவர் அணி. கிறிஸ்தவர் அணியை சார்ந்தவர்கள் முதலிலே கோல் போடுகிறார்கள். உடனே கடவுள் எழுந்து நின்று கைத்தட்டி தனது மேல் வைத்திருந்த அந்த தொப்பி அதை இரண்டு முறை அப்படியே தூக்கி காட்டி தனது வெற்றியினுடைய அந்த பாராட்டை, உற்சாகத்தை அவர் தெரிவித்தார். பக்தனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. பரவாயில்ல, கடவுள் ஃபுட்பால் பிளேயராக இருப்பாரோ அப்படின்னு நினைச்சான். நல்லா ரசிக்கிறாரே. அடுத்த கட்டம் சுற்று ஆரம்பிக்கிறது. இரண்டு அணியினரும் மோதுகிறார்கள். அதே நேரத்தில் கடைசி நேரம் வரும் பொழுது இந்த நேரத்தில் சீக்கியர் அணியானது கோல் போட்டது. இப்போ பக்தன் கடவுளை பார்க்குறான். கடவுள் எழுந்து நின்றார், கை தட்டினார். வழக்கம் போல தனது தொப்பி எடுத்து இரண்டு முறை அந்த வெற்றியினுடைய அடையாளமாக தனது பாராட்டை அவர் தெரிவித்தார்.
பக்தன் கடவுளிடம், கடவுளே, நீங்கள் கிறிஸ்தவ கடவுளா அல்லது சீக்கிய கடவுளா என்று கேட்டார். கடவுள் சொன்னார், நான் கிறிஸ்தவ கடவுளும் அல்ல, சீக்கிய கடவுளும் அல்ல, நான் எல்லாருக்கும் பொதுவானவர், நான் எல்லாருக்கும் பொதுவானவர் என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, இந்த புதிதாக பிறந்த பாலன் இயேசு கிறிஸ்து எல்லோருக்கும் பொதுவானவர், எல்லோருக்குமாக பிறந்து காட்சி கொடுக்கின்றார். அதைத்தான் இன்று திருக்காட்சி பெருவிழாவாக தாய் திருச்சபை உலகம் முழுவதும் கொண்டாடுகிறது. மூன்று அரசர்கள் விழா அல்லது மூன்று ராஜாக்கள் விழா அல்லது மூ திருக்காட்சி பெருவிழா என்று இன்று உலகம் முழுவதும் சிறப்பிக்கிறது. கீழே திருச்சபை நாடுகளிலே இந்த நாளை இரண்டாவது கிறிஸ்துமஸ் என்று அருமையாக வெகு விமரிசையாக சிறப்பு செய்கிறார்கள். எனவே இயேசு பிறப்பு எல்லோருக்கும் பொதுவானது. மொழி, இனம், மதம் மற்றும் எல்லா நாடுகள் எல்லாவற்றையும் கடந்து ஒரு பொதுவான பிறப்பு. மீட்பு என்பது பொதுவானது என்பதை இயேசுனுடைய கடவுள் என்பவர் எல்லோருக்கும் பொதுவானவர் என்பதை இந்த விழா நமக்கு சிறப்பாக தெளிவுபடுத்துகிறது. அதைத்தான் இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசித்தோம். எசாயா அறுபது மூன்று.
பிற இனத்தார் உன் ஒளி நோக்கி வருவர், மன்னர் உம் உதய கதிர் நோக்கி நடை போடுவர்.
பிற இனத்து மக்கள் உம் ஒளி நோக்கி வருவர், மன்னர்கள். அப்ப எல்லா இடங்களிலும் எல்லா ஆண்டியாக இருந்தாலும் அரசராக இருந்தாலும் எல்லோரும் உன் ஒளி நோக்கி ஆண்டவரை நோக்கி வருவர். ஏனெனில் ஆண்டவருடைய பிறப்பு எல்லோருக்கும் பொதுவானது. ஆறாவது வசனம்.
ஒட்டகங்களின் பெருந்திரள் உன்னை நிரப்பும். மிதியான் ஏப்பாகு ஆகியவற்றின் இளம் ஒட்டகங்களும் வந்து சேரும். சேபா நாட்டினர் யாவரும் பொன் நறுமணப் பொருள் ஏந்தி வருவர். அவர்கள் ஆண்டவரின் புகழை எடுத்துரைப்பர்.
பாருங்க, எத்தனையோ நாடுகள் இந்த உலகத்தில் உள்ள முக்கு மூலையில் இருக்கக்கூடிய தெரியாத நாடுகளில் இருந்து கூட மக்கள் வந்து இந்த கடவுளை வணங்க வருவார்கள், இந்த இயேசுவை வணங்க வருவார்கள் என்று தெரியப்படுத்துகிறது. அப்ப இந்த இயேசுனுடைய பிறப்பு எல்லோருக்கும் பொதுவானது என்பதை சுட்டி காட்டுகிறது இன்றைய முதல் வாசகம். இன்றைய இரண்டாம் வாசகத்திற்கு வாருங்கள். எபேசியர் மூன்று ஆறு.
பிற இனத்தாரும் கிறிஸ்து இயேசுவின் மூலம் உடன் பங்காளி பங்காளி உரிமையாளரும் ஒரே உடலின் உறுப்பினரும் வாக்குறுதி.
பிற இனத்தவர்கள் கிறிஸ்து இயேசுவினுடைய உடன் பங்காளிகள். அப்ப எல்லாருமே உடன் பங்காளிகள். நம்ம உறவினர்களை தான் நாம பங்காளி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அப்படிதானே? ஆனா அப்படி இல்லை, எல்லாருமே இயேசுவினுடைய உடன் பங்காளிகள், எல்லாருமே அவருடைய உரிமை சொத்தான மக்கள், எல்லோரும் அவருடைய ஒரே உடலின் உறுப்புகள். பாத்தீங்களா? ஒரே உடலின் உறுப்புகள் நாம் எல்லோருமே. எனவே வேறுபாடு இல்லாமல் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் அவருடைய உடலின் மக்கள், அவருடைய உரிமை சொத்தான மக்கள். எனவே நாம் அனைவரும், எனவே ஆண்டவர் எல்லோருக்குமாக பிறந்தார். அதுதான் இந்த திருக்காட்சி, எல்லோருக்குமாக காட்சி கொடுத்தார் என்பதை இந்த விழா நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனம்.
எல்லா மனிதரும் மீட்பு பெறவும் உண்மையை அறிந்துணரவும் வேண்டுமென அவர் விரும்புகிறார்.
ஆ, எல்லா மக்களும் மீட்பு பெற வேண்டும். இயேசு பிறந்தது எல்லா மக்களினுடைய மீட்புக்காக என்பதை தெரிவுபடுத்துகிறது. நமது அன்றாட வாழ்க்கையிலே நாம் சிந்திக்கிறோம், நாம் ஆலயத்திற்கு வருகிறோம், எல்லாருமே ஒரே குடும்பமாக கூடி ஆலயத்திற்கு வருகின்றோம். பாருங்கள், வழிபாடுகளிலே பொதுவாக கலந்து கொள்ளுகிறோம். இன்னைக்கு பாருங்க, கோவா தூய பிரான்சிஸ் சவேரியாரினுடைய உடல் மக்கள் பார்வைக்காக கீழே இறக்கி வைக்கப்பட்டு அது வைக்கப்படுகிறது. அங்கு வந்து பார்ப்பவர்கள் யாரெல்லாம் வந்து பார்த்தாங்க? எல்லா நாடுகளிலிருந்தும் எல்லா மதங்களிலிருந்தும் வந்து பார்த்தார்கள். கிறிஸ்துவை தெரிந்தவர், தெரியாதவர், அறியாதவர் என்று. அப்ப பாருங்க, இதுதான் இந்த திருக்காட்சிக்கும் இந்த அருமையான நிகழ்வுக்கு ஒரு அருமையான ஒப்பந்தத்தை பார்க்கிறோம். எல்லா மதம், மொழி, இனம், பல்வேறு நாடுகளை சார்ந்தவர்கள் வந்து இன்றுதான் கடைசி தினமாக இருக்கிறது. அந்த கோவாவிலே சவேரியார் எத்தனை ஆண்டுகள் அழியாமல், ஏறக்குறைய நானூற்றி எண்பது ஆண்டுகள் அழியாமல் அந்த உடல் இருக்கிறது. அந்த அதிசயத்தை பார்க்க வேண்டும் என்று எல்லா மக்களும் வருகிறார்கள். அதே போல வேளாங்கண்ணி எடுத்துக்கொள்ளுங்கள். வேளாங்கண்ணியில் யார் வருகிறார்கள்? எல்லா மதத்தை சார்ந்தவர்கள், எல்லா இனத்தை சார்ந்தவர்கள், எல்லா மாநிலங்களிலிருந்து, எல்லா நாடுகளிலிருந்தும் வருகிறார்கள். அப்ப ஆலயம் என்பது இதுதான் அன்புக்குரியவர்களே. நம் ஆண்டவர் பெயராலே ஒன்றாக இணைகிறோம். ஏனெனில் நாம் அனைவரும் கடவுளுடைய பிள்ளைகள், அவருடைய உடன் உறுப்பினர்கள், உரிமை சொத்தான மக்கள், ஒரே ஒரே உடலின் உறுப்புகள் என்பதைத்தான் இந்த திருக்காட்சி பெருவிழா நமக்கு தெரிவுபடுத்துகிறது. சரி, மூன்று ஞானிகள் வந்தார்கள், ஆண்டவர் இயேசுவை சந்தித்து காணிக்கை கொடுத்தார்கள். மூன்று ஞானிகளா இல்லை எப்படி? மூன்று தான். அந்த மூன்று காணிக்கைகளை கொடுத்தார்கள். அதனால நாம மூன்று ஞானிகளாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நாம வச்சுக்கலாம். ஆனா இறையியல் அறிஞர்கள் சொல்றாங்க, ஏழு முதல் பனிரெண்டு வரை உள்ள ஞானிகள் பல இடங்களிலிருந்து வந்திருக்கலாம் என்று சொல்லுகின்றார்கள்.
ஜோரோஸ்திரியர் என்பவர் உருவாக்கிய பார்சி மதத்தை சார்ந்த குருக்களாக இவர்கள் இருக்கலாம் என்று ஒரு சாரார் சொல்லுகிறார்கள். இன்னும் நாம் பார்க்கும் பொழுது வான்கோள்களை ஆய்ந்து அறியும் ஆராய்ச்சி செய்யக்கூடிய வல்லுநர்களாக இருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். நட்சத்திரம், நட்சத்திரத்தினுடைய விண்ணிலே இருக்கக்கூடிய விண்மீன்கள், இவைகளினுடைய நகர்வு மற்றும் விலங்குகள் பறவைகள் இடம்பெயர்தல், இவைகளை வைத்து வருங்காலத்தை கணிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இப்போ விண்மீன்களுடைய நகர்வு, மத்தேயு நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். இன்னைக்கு நற்செய்தியில் நாம் வாசித்தோம், வாசிங்க.
யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவரது விண்மீன் எழ கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கிறோம் என்றார்கள்.
அவருடைய விண்மீன் எழக்கண்டோ. அப்ப இந்த விண்மீன்களுடைய நகர்வு, அதனுடைய தோற்றம், விலங்கு பறவைகளுடைய இடம்பெயர்தல், இவைகளை பற்றி என்ன நடக்குது, அடுத்து என்ன நடக்க போகுது என்பதை பற்றி கணிக்கக்கூடிய வல்லுநர்களாக இருக்கலாம். அடுத்து இவர்கள் கனவு காட்சி இவைகளுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடியவர்களாகவும் இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. சரி, இவர்கள் பயணம் மேற்கொண்டார்கள், அப்படிதானே? பல இடங்கள்லேருந்து வந்து ஒரு பயணம், ஒரு அருமையான பயணம். மூன்று அரசர்கள் விழா அப்படின்னாலே ஒரு பயணம். ஒட்டகத்தில் இருந்து அவங்க பயணமாக வெகு தூரத்திலிருந்து வந்து இயேசுவை சந்தித்து காணிக்கை கொடுத்தார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். அப்ப இந்த பயணம் யாரை நோக்கி இருக்கிறது, எதை நோக்கி இருக்கிறது? கிறிஸ்துவை நோக்கிய ஒரு பயணம். அப்போ ஒரு மேலானதை நோக்கிய ஒரு பயணம், ஒரு ஒளியை நோக்கிய ஒரு பயணம். எசாயா அறுபது மூன்றாவது வசனம். எசாயா அறுபது மூன்று.
பிற இனத்தார் உம் ஒளி நோக்கி வருவர், மன்னர் உன் உதய கதிர் நோக்கி நடை போடுவர்.
அப்போ மன்னர்கள் பிற இனத்தார் எல்லோரும் உம்மை நோக்கி வருவர். மத்தேயு நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம்.
ஏரோது அரசன் காலத்தில் யூதாவில் உள்ள பெத்லகேமில் இயேசு பிறந்தார். அப்போது கிழக்கிலிருந்து ஞானிகள் எருசலேமுக்கு
கிழக்கிலிருந்து வந்த ஞானிகள் எங்கெங்கெல்லாம இருந்து வந்திருக்கிறார். ஆனா அவங்களுடைய நோக்கி பயணம், அந்த பயணத்தினுடைய இலக்கு என்பது இயேசு, அவரை அடைய வேண்டும். அப்போ பல இடங்கள், பல மொழிகள், இனங்கள், மதங்கள், இவைகள் எல்லாவற்றினுடைய இலக்கு என்ன? கடவுளை அடைய வேண்டும். அதானே பிறகு ஏன் நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம்? கடவுளை அடைய வேண்டும். இதுதான் எல்லா மதங்களும், எல்லா தத்துவ பள்ளிகளும், எல்லா கொள்கைகளும் இதைத்தான் கற்பிக்கிறது. ஆனால் நாம இடையிலேயே பயணம் நின்று போகிறது. எனவே நாம் அந்த பயணம் கடவுளை நோக்கி இருக்க வேண்டும். நமது ஆன்மீக பயணம் கடவுளை, அதுதான் ஒளி. அந்த ஒளியை நோக்கி நமது பயணம். எனவே மேலான ஒன்றாக இருக்க வேண்டும்.
மேலான ஒன்று. ஆனா நாம இன்னைக்கு நாம பயணம் செய்யறது எதை தேடி, எதை நோக்கி நாம போறோம்? கீழான சாதாரண காரியங்கள், இந்த உலக காரியங்கள், தனிப்பட்ட விருப்பம், தனிப்பட்ட சிற்றின்ப ஆசைகள், போட்டி பொறாமைகள், குடும்பத்திலே மற்ற இடங்களிலே. அப்ப இவைகளை நோக்கி ஒரு சாதாரண சின்ன விஷயங்கள். அப்போ ஒரு கீழானவை நோக்கி தான் நாம பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். மேலானவை நோக்கி நமது பயணம் இருக்க வேண்டும். அந்த ஒளியை நோக்கி, அந்த ஆண்டவரை நோக்கி நமது பயணம் இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, அதைத்தான் இந்த நாள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அடுத்ததாக இணைந்த பயணம் இனிதான பயணம். தனியாக ஒரு இடத்திற்கு நாம ஊருக்கு போகிறோம், சென்னைக்கு போகிறோம், கோயம்புத்தூருக்கு போகிறோம், இல்லைன்னா வெளிநாட்டுக்கு போகிறோம், இல்லைன்னா மதுரைக்கு போகிறோம்னு வச்சுக்கிடுங்க. தனியாக போகிறதுக்கும் ஒரு ரெண்டு பேர், ஒரு மூணு பேர், ஒரு நாலு பேர், ஒரு குடும்பமாக போகிறதும் அது எவ்வளோ நல்லா ஜாலியாக இருக்கும். ஒத்தையில போனால் சும்மா செல்ஃபோன் நோண்டிட்டு தான் இருக்கணும், இல்லைன்னா போர் அடிக்கும். ஆனால் சேர்ந்து போகும் பொழுது பயணம் எளிதாகிறது, எளிதாகிறது. அதே போல் சோர்வு தெரிவதில்லை இணைந்து போகும்போது. அதே போல் பயம் சுத்தமாக இருக்காது. தனியாக போனால் பயமாக இருக்கும். ஐயோ நம்ம போய் சேர்ற இடம் கரெக்டு தானா, கூகுள் மேப்பு கரெக்டாக கொண்டு போடுதா, இல்லைன்னா ஏதாவது பள்ளத்தில் கொண்டு விடுதா அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு இருக்கும். ஆனால் என்ன ஒருத்தர் கூட இருந்தாங்கன்னா, ஏ அங்கே போ இங்கே போ அது அப்படி. அப்போ இந்த பயம் இல்லை. தனியாக போகும்போது நிறைய நேரத்தில் பயம் இருக்கும். ஆனால் குழுவாக நாம் பயணம் செய்யும் பொழுது அந்த பயம் அற்று போகிறது. அதே போல அந்த பயணத்திலே ஒரு ஊக்கம் இருக்கிறது. எளிதாக நாம் அந்த இடத்தை சென்றடையலாம். தனியாக போகும்போது அங்கே அங்கே கேட்டால் அப்படி இப்படி, ஆனால் சேர்ந்து போனோம்னா டக்குன்னு குறிப்பிட்ட நேரத்தில் நாம் போய் சென்றடையலாம். கோவாவுக்கு நம்ம தனியாக போயிட முடியுமா? முடியாது. அதோட ஒரு குரூப்பாக ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் பேருந்து போகும்போது கரெக்டாக சரியான நேரத்தில் சரியான இடத்தை அடைஞ்சு கரெக்டாக நாம் இடத்தை பார்த்து வந்துடலாம். அப்போ அந்த குழு ஆண்டவரை நோக்கிய நமது பயணம் எப்படி இருக்க வேண்டும்? இணைந்து இருக்க வேண்டும், ஒரு குழுவாக இருக்க வேண்டும். ஒரு அருட்தந்தை ஒரு அந்த பங்கில் உள்ள ஒரு மனிதரை வீடு சந்திக்க சென்று கொண்டிருந்தார். அப்போ, ஏன்பா கோயிலுக்கே வர்றதில்லையே, என் கடவுள் எனக்கு என்ன செஞ்சார், நான் என்னமெல்லாம் கோயிலுக்கே நான் வரமாட்டேன், நான் வீட்டில் ஆண்டவரை வழிபட்டுக்கிட்டுறேன், வீட்டிலே நான் தனியாக ஜெபம் பண்ணிக்கிட்டுறேன். அப்போ தனியாக பயணம் செய்வது போல தான், சரிதானே? அப்போ ஆலயத்திலே நாம எல்லாரும் இணைந்து மொத்தமாக நமது வேண்டுதல்களை நமது ஜெபங்களை நாம எழுப்பும் பொழுது அது ஆண்டவரை நோக்கி இலக்கை சரியாக சென்றடைகிறோம். ஊக்கமூட்டக்கூடியதாக இருக்கிறது, எளிதாக சென்றடைகிறோம், பயமில்லாமல் இருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, நாம் மொத்தமாக நமது ஆன்மீக பயணம் குழுவாக இணைந்து கிறிஸ்துவை நோக்கி இருக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறது. சார், அடுத்து காணிக்கைகள்.
பொன், தூபம், வெள்ளை போளம் காணிக்கைகளை இந்த மூன்று அரசர்கள் கொண்டு வந்தார்கள். பொன் என்பது அரசருக்குரிய அந்த தன்மையை அது சுட்டி காட்டக்கூடிய ஒன்றாக அது இருக்கிறது. ஒன்று அரசர் புத்தகம் பத்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனம்.
அவர்கள் பரிவாரங்களோடும் நறுமணப் பொருள், மிகுதியான பொன், விலை விலையுயர்ந்த கற்கள் ஆகியவற்றை சுமந்து வந்த ஒட்டகங்களோடும் எருசலேமுக்கு வந்து சேர்ந்தார். அவர் சாலமோனிடம் தம் மனதில் இருந்த கேள்விகள் அனைத்தையும் வெளிப்படுத்தினார்.
சரி, அப்போ சேபா நாட்டு அரசி சாலமோன் அரசரை பார்க்க வர்றார். எப்படி பொன் எல்லா விதமான ஆபரணங்களோடு அரசரை சந்திக்க வருகிறார். அப்ப அரசர்னாலே ஒரு பொன், அது அரச தன்மையை குறிக்கிறது. ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காவது வசனம்.
ஈராம் நாலாயிரத்து எண்ணூறு கிலோ பொன்னை அரசருக்கு அனுப்பியிருந்தார்.
ஆ அப்ப பாருங்க, அரசர்களுக்கு பொதுவாக நாம காணிக்கை கொடுக்கிறதாக இருந்தாலும் சரி, அல்லது அரசர்கள் பிறருக்கு கொடுக்க வேண்டிய பொருட்களாக இருந்தாலும் சங் தங்கம் இதுதான் கொடுப்பார்கள். அப்போ பொன் என்பது அரச தன்மையை குறிக்கிறது. எனவே பிறந்திருக்கக்கூடிய மெஸ்ஸியா ஒரு அரசராக வர வேண்டும், எதிரிகளை முறியடித்து அடிமை தலையிலிருந்து விடுதலை கொடுக்க வேண்டும் என்பதை இது சுட்டி காட்டுகிறது. தூபம் இயேசுவினுடைய மெஸ்ஸியாவினுடைய இறைமை தன்மையை குறிக்கிறது. அவர் ஒரு இறைவன். எண்ணாகமம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி எட்டு.
அவை புனிதமானவை. பாவம் செய்த இந்த மனிதர்களின் தூப கலசங்கள் அவர்களது உயிர் பறிக்கப்பட்டுவிட்டதால் தூய்மையாகப்பட்டுவிட்டன. அவை பீடத்தை மூடும் தகடுகளாக அடிப்பு வேலையால் செய்யப்படட்டும். அவற்றை அவர்கள் ஆண்டவர் திருமுன் கொண்டு வந்தார்கள்.
ஆண்டவர் திருமுன் கொண்டு வந்தார்கள், அது தூயது. அப்ப தூபம் என்பது ஆண்டவர் ஒரு புனித தன்மையை, ஒரு இறைமை தன்மையை குறிக்கிறது. அப்ப ஆண்டவர் தூயவர், எனவே அவருக்கு தூபம் இட வேண்டும். ஆண்டவர் திருமுன் அந்த தூப புகை மேலே ஆண்டவரை நோக்கி எழ வேண்டும். எனவே பிறந்திருக்கக்கூடிய இறைவன் அவர் ஒரு மெஸ்ஸியா, இறைமை தன்மை என்பதை தூபம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. நாற்பதாவது வசனம்.
இஸ்ரேல் மக்களுக்கு ஓர் நினைவு சின்னம். இதனால் ஆரோன் வழி தோன்றிராத எவனும் கோராவையும் அவன் கூட்டத்தின கூட்டத்தவரையும் போன்று ஆகிவிடாதபடி ஆண்டவர் திருமுன் தூபம் காட்டுவதற்கு நெருங்கி வர துணியான்.
ஆண்டவர் திருமுன் தூபம் காட்டுவதற்கு நெருங்கி வர துணியான். எனவே தூபம் இறைமை தன்மையை சுட்டி காட்டுகிறது. வெள்ளை போளம், வெள்ளை போளம் இந்த கிறிஸ்து பிறந்திருக்கக்கூடிய மெஸ்ஸியா மனிதர். எனவே மனிதரை போல துன்பங்களையும் பாடுகளையும் அனுபவிக்க வேண்டும் என்பதை சுட்டி காட்டுகிறது. யோவான் நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் நாற்பதாவது வசனம்.
அவர்கள் இயேசுவின் உடலை எடுத்து யூத அடக்க முறைப்படி நறுமணப் பொருட்களுடன் துணிகளால் சுற்றி கட்டினார்கள்.
அப்போ இந்த வெள்ளை போளம் என்பது இது ஒரு நறுமண பொருளாக அது இருக்கிறது. இயேசுனுடைய அடக்கத்திற்கு அதை பயன்படுத்தினார். அப்போ இயேசு மனிதர், அவர் மனிதரை போல அவர் பாடுகள் துன்பத்தை அனுபவித்தார், மனிதரை போல அவர் இறந்தார் என்பதை சுட்டி காட்டுவதற்காக. சார், இந்த மூன்று காணிக்கைகளை பற்றி புனித பெர்னாடு என்பவர் என்ன விளக்கம் கொடுக்கிறார்? பொன் பெத்லகேமிலே சாதாரண ஏழை எளிய குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் இந்த சூசையப்பர் மரியாள். அப்ப ஏழை பெற்றோருக்கு அவர்கள் செலவுக்கு, அவருடைய தேவைகளை நிறைவு செய்வதற்கு, அவருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு, குழந்தையை பராமரிப்பதற்கு செலவுக்கு ஆகும் அப்படின்னு சொல்லி பொன்னை கொண்டு வந்திருக்கலாம். தூபம், குழந்தை அதுவும் மாட்டு தொழுவத்தில் தான் பிறந்திருக்குது. அப்படி அதுவும் எந்த இடத்துல, எந்த காட்டில், எந்த இடத்துல இருக்குதோ அப்போ அங்கே வெளியே இருக்கும் பொழுது ஈக்கள் இருக்கும், சில பூச்சிகள், விஷ பூச்சிகள்லாம் இருக்கும். அப்போ அவைகள் அண்டி குழந்தையை தீங்கு செய்ய விடக்கூடாது. அதே போல இந்த பூச்சிகள் மூலமாக சில நேரங்களிலே அவைகள் அந்த குழந்தைக்கு பாதிப்பு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அப்போ ஈக்கள் பூச்சிகள் அண்டாதிருக்க அண்டாதிருக்க இந்த தூபத்தை, அந்த புகையை, தூபம் வரும் பொழுது பூ அந்த பூச்சிகள் வராது, அதற்காக எடுத்து சென்றிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து வெள்ளை போளம். வெள்ளை போளம் என்பது ஒரு இயற்கை மருந்து. அப்போ புதிதாக பிறந்திருக்கக்கூடிய குழந்தை தொற்று நோய்கள் தொற்றிக் கொள்ளாமல் இருக்க, அதிலிருந்து தடுப்பதற்கு, நோய் வராமல் பராமரிப்பதற்காக இந்த வெள்ளை போளத்தை கொண்டு வந்திருக்கலாம் என்று சொல்ல என்று சொல்லுகிறார் புனித பெர்னாடு. டி எஸ் எலியட் நோபல் பரிசு பெற்ற கவிஞர். அவருடைய பார்வையின்படி ஞானிகள் வெகு தூரம் நீண்ட பயணம் செல்ல வேண்டும். எனவே தங்களுடைய வழி பயணத்திற்கு தேவையாக இந்த மூன்று பொருட்களையும் எடுத்து வைத்திருக்க வேண்டும். பொன் செலவுக்கு, அதே போல தூபம், வெள்ளை போளம், அதாவது ஒரு இயற்கை மருந்து, இப்படி ஏதாவது அவசர தேவைக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதற்காக எடுத்து வந்திருக்கலாம் என்று சொல்லுகிறார். ஆனால் அவர்கள் இயேசுவை சந்தித்தார்கள். குழந்தை இயேசுவை பார்த்த உடனே, அந்த காட்சியை கண்ட உடனே அவர்களுக்கு ஒரு மாற்றம். தங்களுக்கென்று கொண்டு வந்ததை கடவுளுக்கு கொடுத்து விடுகிறார்கள். அங்கே அங்கே காணிக்கையாக அதை அர்ப்பணித்து விடுகிறார்கள். அர்ப்பணித்து விட்டு ஒரு புதிய மனிதர்களாக, மனமாற்றம் பெற்றவர்களாக திரும்பி செல்லுகிறார்கள் என்று டி எஸ் எலியட் என்பவர் விளக்கம் கொடுக்கிறார்.
எனவே அன்புக்குரியவர்களே, இந்த அருமையான நாளிலே இந்த திருக்காட்சி பெருவிழா நமக்கு உணர்த்துகின்ற செய்திகளை நாம் உள்வாங்குவோம். நாம் எல்லோரும் ஆண்டவருடைய உடன் உழைப்பாளர்கள், உரிமை சொத்தான மக்கள், அவருடைய பிள்ளைகள் என்ற உரிமையோடு, ஒரே உடலின் உறுப்புகள் என்ற உரிமையோடு நாம் வழிபாடுகள் நடக்கக்கூடிய எல்லா வழிபாடுகளிலும் நாம் கலந்து கொள்ள வேண்டும். நான் வீட்டில் ஜெபம் பண்ணிக்கிடுறேன், நான் டிவியில் திருப்பலியை பார்த்துக்கிடலேன் என்ன அப்படின்லாம் நாம் என்ன செய்யக்கூடாது, நினைக்கக்கூடாது. திருத்தந்தை தெளிவாக சொல்லிவிட்டார். என்ன, திருப்பலி நாம் ஆலயத்திலே வந்து மக்களோடு மக்களாக இணைந்து கலந்து கொள்ள வேண்டும், பங்கெடுக்க வேண்டும். அதுதான் திருப்பலி. கல்வாரி பலியில நாம பங்கெடுக்கிறோம், பார்க்கறது இல்லை. மற்ற விஷயங்களை பார்த்து கொள்ளலாம், மறைவுரைகள் பார்க்கலாம், கேட்கலாம். ஆனால் இந்த திருப்பலி மட்டும் நாம் என்ன செய்யணும், வந்து பங்கெடுக்க வேண்டும். எனவே இந்த ஆலயத்திலே வழிபாடுகளை நாம எல்லாரும் ஒரே குடும்பமாக கூடி வர்றோமா அப்படிங்கிறத நாம சிந்திக்க வேண்டும் அன்புக்குரியவர்களே. அதே போல அன்பிய கூட்டங்கள் எல்லாரும் வர்றோமா? நமக்குள்ள வேறுபாடுகள், நமக்குள்ள உறவு சிக்கல்கள் இருக்கலாம், பரவாயில்ல, நாம கூடி வர்றது ஆண்டவரின் பெயரால். பக்த சபைகள். எனவே பங்குகளில் நடக்கக்கூடிய எந்த வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, நமக்கும் பிறருக்கும் சில மனத்தாங்கள் இருக்கலாம். ஆனா அங்கு நடக்கக்கூடியது எல்லாமே கோயிலிலே ஆலயத்தில் நடக்கக்கூடியது எல்லாமே பொதுவானது. ஆண்டவர் தான் அங்கு மகிமை பெறுகிறார். எனவே நான் ஆண்டவருக்காக வருவேன், அவரை நோக்கி எனது ஆன்மீக பயணம் இருக்கும், நான் மனமாற்றம் பெற்று திரும்புவேன் என்ற ஒரு நம்பிக்கை. அதைத்தான் இந்த திருக்காட்சி பெருவிழா நமக்கு முதலிலே நமக்கு தெரியப்படுத்துகிறது. அடுத்ததாக இந்த காணிக்கை அந்த அரசர்கள் எப்படி கொண்டு வந்ததை ஆண்டவருக்கே கொடுத்து விட்டார்களோ, அதே போல நம்மையே நாம் முழுவதுமாக ஆண்டவருக்கு கொடுப்போம். நமக்கென வைத்திருப்பது கடவுள் தந்தது, எனவே அதை நான் கடவுளுக்கே கொடுத்து விடுகிறேன். எனவே முழு அர்ப்பணம் எனக்கு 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 என்று என்று நாம் சேமித்து வைத்திருக்கிறோம். ஆனால் அது யாருக்கு போகுது? எனவே நமக்கு வைத்திருப்பதை, அது செல்வமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், திறமையாக இருக்கலாம், கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு என்ற இரண்டு இந்த அதை நாம் சிந்திப்போம், நமது வாழ்க்கையிலே கடைபிடிப்போம். அதற்கு தேவையான வரம் வேண்டி நாம் அந்த வழிபாட்டிலே பங்கெடுப்போம். ஆமென்.